ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எங்கு நோக்கிலும் ஆண்டாள் நாச்சியாரினுடைய விசேஷம், அவள் அருளிய கிரந்தங்களினுடைய வியாக்கியானங்களும் அனுபவங்களும் தொடர்ந்து இருக்க, அவள் அனுபவித்த மனத்துக்கினியானினுடைய குண பரிவாகத்தை நாம் தொடர்ந்து அனுபவிப்போம். வால்மீகி நாரத சம்வாதத்தில் கோ திருடவிரதா என்பது ஆறாவது வினா. திடமான விரதமுடையவன் யார் என்ற கேள்வி வால்மீகி முனிவர் கேட்க, ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்துக்கு விரதம்னு பெயர் சொல்லுவோம். அந்த சங்கல்பம் சிறிதும் தளராமல் திடமாக இருக்க பெறுவது அப்படிங்கிறது தான் ஒரு சிறந்த குணம். ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறதுங்கிறது போலே நம் போல்பவர்களுக்கு அதை விரதம்னு சொல்றோம். ஆனால் நாம் ஏதாவது எந்த விஷயத்திலேயாவது உறுதி உடையவர்களா இருக்கோமான்னா கிடையாது. ஒரு வேலையை செய்யும் பொழுது, தொடங்கும் பொழுது அதுல மிக உற்சாகம் இருக்கும். அது செல்ல செல்ல தளர்ச்சி உண்டாகி வேறொரு காரியத்துல கவனம் சென்றுவிடும். ஆக ஒன்றிலும் உறுதியில்லாதவர்கள் நாம். ராமனோ எதிலும் மிகுந்த உறுதி உடையவன். இந்த பெரிய குணத்தை தான் நாம் அனுபவிக்க இருக்கோம். ராமன் எந்த காரியத்தில் திடமான விரதமுடையவன் அப்படின்னு கேள்வி வரும். எல்லா காரியங்களிலேயுமே திண்ணமான ஊக்கமுடையவன் சொன்னா கூட ராமன் முக்கியமாக கொண்ட காரியம் ஒன்று. அது என்னது? சரணாகத பரித்ராணம் என்பது. பிராட்டியும் ராவணனை நோக்கி உபதேசம் செய்யும் பொழுது விதித சகி தர்மஜ்ஞகா சரணாகத வத்சலகா என்று சொன்னாள். அடைக்கலம் புகுந்தவர்களை அஞ்சேல் என்று சொல்லி அபயம் அளித்து அனிஷ்ட நிவிருத்தியும் இஷ்ட பிராப்திகளையும் செய்து காத்து அருள்வதுதான் ராமனுக்கு இந்த அவதாரத்துல மிக முக்கியமான காரியம். சுவாமி வேதாந்த தேசிகனும் அபயப்பிரதான சாரத்திலே நமஸ்தஸ்மை கஸ்மைச்சன பவத்து நிஷ்கிஞ்சன ஜனஸ்வயம் ரக்ஷா தீக்ஷா சமதிக சமிந்தானயச்சேன்னு சொல்றார். அகிஞ்சனர்களான பிரபன்னர்களை தன்னுடைய பேராக காத்து ரட்சிக்கிறார். அப்படிப்பட்ட தீட்சை கொண்டு அதையே பெரும் புகழாக கொண்டிருக்கானாம் ராமன் எம்பெருமான். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். சர்வாவஸ்த சக்ருத் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைக்க விருத்தி அப்படின்னு தசாவதார ஸ்தோத்திரத்திலேயும் அருளி செய்திருக்கிறத நாம் பார்க்கலாம்.
அடியார்களை காத்தருள்வது அப்படிங்கிறது இருக்கட்டும், அதில் திடமான உறுதியுடையவன் ராமன் அப்படிங்கிறது தான் இங்கு விஷயமே. இதை பற்றி ராமாயணத்துல ரெண்டு இடங்கள்ல முக்கியமாக எடுத்து பார்க்கலாம். ஆரண்ய காண்டத்துல ஆறு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று சர்க்கங்களினுடைய விஷயங்களை முதல்ல பார்ப்போம். அங்க ஆறாவது சர்க்கத்தினுடைய கதை என்னன்னா, சரபங்க முனிவரினுடைய ஆசிரமம் சென்று இருந்த ராமன் எம்பெருமான் அந்த முனிவர் ஸ்வர்க்கம் சென்ற பின் அங்குள்ள முனிவர்களாலே இப்படி வேண்டப்பட்டானாம். ராமா, நீ தேவேந்திரனை போல இந்த உலகுக்கெல்லாம் நாதனா இருக்கிறாய். சரபங்க முனிவரை அனுகிரகித்த கீர்த்தியும் விராதன கொண்ட கொன்ற வீரமும் உன்னிடத்துல நன்னா சிறந்து விளங்குகின்றதப்பா. தந்த சொல்ல கேட்டு அரசாட்சி என்கின்ற பெரும் செல்வத்தை நீ வெறுத்தது மாத்திரமல்லாமல் பரதன் வந்து மிக மிக வேண்டினான், கெஞ்சி வேண்டினான். அப்பொழுதும் கூட உன்னுடைய மன ஊக்கம் குன்றாதிருந்தது. உன்னிடத்துல தர்மமாகட்டும் சத்தியமாகட்டும் எப்போதும் தழைத்து ஓங்குகின்றது. ஆக சரணாகத ரக்ஷணனான உன்னிடத்துல நாங்கள் ஒரு விண்ணப்பம் செய்கிறோம். வருத்தத்தோடு இதை நாங்கள் சொல்றோம். இங்க இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அந்தணர்கள். இவர்களுக்கு நீ நாதனா இருந்ததும் இவர்கள் அநாதர்கள் போல இருக்கின்றார்கள். பார், இவர்களுடைய தேகங்கள்லாம் அரக்கர்களால் அடிபட்டிருப்பதை நன்னாகப் பார். இந்த வனத்துல அரக்கர்கள் புரியும் நலிவுகளை நாங்கள் பொறுத்திருக்கவும் அதை எதிர்த்து போராடவோ எங்களிடத்துல சக்தி கிடையாது ராமா. அதனால நாங்கள் அனைவரும் உன்னை சரணமடைகின்றோம். அந்த ராட்சசர்களிடத்திலிருந்து எங்களை நீ காத்தருள வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணினார்கள். சரி, இத்தனையும் அவர்கள் சொல்ல கேட்ட ராமன் மனம் இறங்கினான். அவர்கள் எல்லாரையும் பார்த்து சொல்றான், முனிவர்களே, எனக்கு நீங்கள் கட்டளையிட வேண்டும் அல்லது இப்படி நீங்கள் கேட்கலாமா? கட்டளைனா இட வேண்டும். உங்களது கட்டங்களை தீர்ப்பதுங்கிறது என்னுடைய சொந்த பிரயோஜனமாகும். தந்த சொல்ல காப்பாத்துறதுங்கிற வியாஜத்தினால் உங்களுடைய காரியத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன். உங்களுக்கு இப்படி கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அரக்கர்களை எல்லாம் நான் வதம் செய்வேன் அப்படிங்கிறது உறுதின்னு அவர்களுக்கு அபயமளித்து சொன்னான்னு ஆறாவது சர்க்கத்தினுடைய கதை. ஒன்பதாவது சர்க்கத்தினுடைய கதை என்ன? பிராட்டி ராமனை நோக்கி சொல்றாளாம், நாதா எம்பெருமானே, இந்த லோகத்திலேயே மூன்று செயல்கள் மிக கொடியவனாக சொல்லப்படுகின்றது. எது? பொய் சொல்றது, பிறர் மனைவியை விரும்புவது, பகை இல்லாமல் பரஹிம்சை பண்ணுவது. இது மூன்றுமே கொடிய செயல்கள். இவற்றுள் முதரண்டு செயல்களை நீர் நெஞ்சாலும் நினைக்க மாட்டீர்கள் அப்படிங்கிறத நான் நன்னா தெரிவேன், எனக்கு தெரியும், நான் அறிவேன்.
நீர் சத்திய சந்தர், ஏகபத்னி விரதமுடையவர். ஆனால் மூன்றாவதான தீய செயல் இப்போது உம்மிடத்துல இடம் பெற தொடங்கியிருக்கே, அதை பார்த்தால் மிக வருத்தமாக இருக்குன்னு சொன்னாளாம். நீங்கள் முனிவர்களை காக்க வேண்டி அரக்கர்கள் அத்தனை பேரையும் கொன்றொழிப்பதாக வாக்குறுதி கொடுத்தீர். இதற்காகத்தான் காட்டுக்கு வந்ததாகவும் சொன்னீர். அதை பத்தித்தான் நான் மிகவும் வருத்தம் கொள்றேன்னு சொன்னாலாம். அரக்கர்களுக்கும் உமக்கும் நேராக பகை ஒன்றுமே இல்லாமல் இருக்க அவர்களை நீ கொல்ல விரும்புவதை நான் எப்படி தர்மம்னு சொல்ல கொள்ள முடியும்? அது தர்மம் இல்லையே. முனிவர்களுக்கு தீங்கிழைக்க தீங்கிழைக்கக்கூடிய அந்த அரக்கர்களை கொல்வது தர்மம் அப்படின்னு நீர் சொல்லலாம், நீர் கொள்ளலாம், அது அது தர்மம்னு கருத்தாக கொள்ளலாம். நீங்கள் ராஜபதவியை வகித்திருந்தால் அப்போது இது தர்மம்னு சொல்ல முடியும். ஆனா க்ஷத்ரிய விருத்தியை விட்டு தாபச விருத்தியைனா இப்போ கைப்பற்றி இருக்கீர், அதனால இது உமக்கு தர்மம் ஆகுமா? ஆழி சூழும் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கருந்தவம் மேற்கொண்டு பூழி வெங்கான நன்னி புண்ணிய புனல்கள் ஆடிவா என்று நியமிக்கப்பட்டு இப்ப வனவாசம் வந்திருக்கிறீர். ஒரு ஆயுதத்தையும் கையால் தொடுவது அப்படிங்கிறது உச்சிதம் கிடையாது. ஆரண்யவாசத்திற்கு தவம் புரிதல் தான் தகுந்தது. ஆயுதம் தரிப்பதால் கோபம் உண்டாகி பரஹிம்சை செய்ய நேரிட்டு நமக்கு பாபம்தான் கிடைக்கும். அதனால தர்ம நெறியிலே விருப்பமுடைய நீர் இந்த தவ ஒழுக்கத்தையே மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு உமக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைன்னு சொன்னாள். பெண் பிறந்த நான் உமக்கு தர்மத்தை உணர்த்துவது அப்படிங்கிறது தகாது, இருந்தாலும் உம்மீது இருக்கக்கூடிய அன்பால இப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னாள். இது ஒன்பதாவது சர்க்கத்தினுடைய கதை. அடுத்த பத்தாவது சர்க்கத்துல பிராட்டிக்கு மறுமாற்றம் உரைக்கின்ற ராகவன் சொன்ன சொற்கள்ல சாரமான ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். பத்தொன்பதாவது ஸ்லோகம். அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாமா சீதே சலக்ஷ்மணாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிராமணேப்யோ விசேஷதா. ஆசிரித ரக்ஷணத்துல ராமபிரான் திடமான விரதமுடையவன் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மிக நன்னாக எடுத்து காட்டுகின்றது. நம் போன்ற அக்கிஞ்சனர்கள் எப்பொழுதும் சிந்தை செய்ய வேண்டிய ஸ்லோகம்தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் என்ன? சீதே, நான் என்னுயிரை விட்டாலும் விடுவேன், உன்னையும் லக்ஷ்மணனையும் விட்டாலும் விடுவேன், ஆனால் ஒருவருக்கும் பிரதிஜை செய்து கொடுத்து அதை தவறுவது அப்படிங்கிறது முடியவே முடியாது. அதிலும் பிராமணர்களுக்கு செய்த பிரதிஜை இருக்கே, எள்ளளவும் கூட நான் தவற மாட்டேன் அப்படின்னு சொல்றான்.
நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய, ஒரு காலும் நான் பிரதிஜை செய்ததிலிருந்து நான் தவறவே மாட்டேன். துவாம் வா சீதே சலக்ஷ்மணாம், உன்னையும் லக்ஷ்மணனையும் கூட விட்டு விடுவேன்னு சொல்றானே. இப்படிப்பட்ட ஒரு திடமான விரதம் இந்த ஒரு ஸ்லோகத்துல. அடுத்த ஸ்லோகத்திலேயும் சொல்லி அடுத்த சம்பவத்தையும் காட்டுகின்றார். அடுத்த பதிவிலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.